சாதி மத வித்தியாசம் இல்லாமல் RSSும் சங் பரிவாரமும் முன்வைக்கக்கூடிய பிரச்சாரங்களுக்கு, மதவெறி வெறுப்பு அரசியலுக்கு இரையாகாமல் ஒற்றுமை காக்க முன்வர வேண்டும். மதத்தை மையப்படுத்தி மத நம்பிக்கையை அரசியலாக்கி செய்யக்கூடிய சதிகள்ங்கிறது இந்த வெற்றிகளுக்கு பின்னாலே இருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. இந்தியாவினுடைய கடந்த காலம் என்பதுல நடந்திருக்கக்கூடிய பல முக்கியமான உயிரோட்டமான அம்சங்களை கைகழுவி விட்டார்கள்ங்கிறத நம்ம பார்க்கணும். பல நாடுகள்ல அப்படிதான் நிலைமைங்கிறது இருந்திருக்கு. அதனால மதம், மத வழிபாடுங்கிறது வேற, அரசியல் கட்சிகள் அரசாங்கம்ங்கிறது வேற. இந்த மாதிரி தெய்வம், தெய்வாம்சம், தெய்வீகம்னு பேசுனா கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்கும் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மத நம்பிக்கையை அரசியலாக்குவது, நிர்வாகத்தோடு இணைப்பது அப்படிங்கிறதுலதான் பிரச்சனையே வருது. கல்வி முறையை கிரிட்டிசைஸ் பண்றீங்க, அந்த கல்வி முறையை பின்பற்றிய ஒரு ஏகாதிபத்தியம், அதை எதிர்த்து போராடுவதற்கு உங்களுக்கு துப்பு இல்லை, எந்த வேலையும் அதை பத்தி செய்யல. ஆனா இப்ப நீங்க விமர்சனம் மட்டும் பண்ணுவீங்க அப்படின்னா அதுல வந்து என்ன நியாயம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இன்னைக்கும் வந்து விவசாயிகளும் தொழிலாளிகளும் ஏழைகளும் ஒரு நாளைக்கு வந்து 2 வேளை முழுமையான உணவு இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். லட்சக்கணக்கில் அந்த மாதிரியான எண்ணிக்கையில இந்திய மக்கள் இருக்கிறார்கள். அனைவருக்கும் வணக்கம். பீப்புள்ஸ் டெமோக்ரஸி டிசம்பர் 1-7 வாரத்துக்கான தலையங்கம் மீண்டும் அயோத்தியா என்பதுதான் தலையங்கத்தினுடைய தலைப்பு. சமகால இந்திய அரசியல்ல ஒரு அரசியல் ஆதிக்கம் செலுத்துவதற்கு ராமரையும் அயோத்தியில் அவருக்கு கட்டப்பட்ட கோவிலையும் மிகப்பெரிய அளவு பயன்படுத்தி இருப்பது பிஜேபி தான். அதுல ஒன்றும் நமக்கு சந்தேகம் கிடையாது. ராமருக்கு ஒரு தெய்வீக குணம் இருப்பதான பல விஷயங்கள் வந்து தொடர்ந்து சொல்லப்படுது. அது வந்து ஒரு புராணம்ங்கிறது நம்மள பல பேருக்கு தெரியும். இருந்தாலும் தெய்வாம்சம் பொருந்திய கடவுள், அவர் பல விஷயங்களை செய்தார்ங்கிறது வந்து பல பல ஆண்டு காலமாக இந்து குடும்பங்கள் மத்தியில தொடர்ந்து சொல்லப்பட்டு அது வந்து பதிஞ்சிருக்கக்கூடிய விஷயம். அதனால அது ஒவ்வொருத்தருடைய மத நம்பிக்கை, இறை வழிபாடு, கடவுள் நம்பிக்கை சார்ந்த விஷயம். அதுல நம்ம மாற்று கருத்து சொல்றதுக்கு எதுவும் இல்லை. ஆனா பிரச்சனை எங்க இருந்து தொடங்குது? மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய அந்த மத நம்பிக்கையை அரசியலாக்குவது, நிர்வாகத்தோடு இணைப்பது அப்படிங்கிறதுலதான் பிரச்சனையே வருது. இந்த நவம்பர் மாசம் 25ஆம் தேதி புதிதாக கட்டப்பட்ட ராமர் கோயில்ல இருந்து இந்த பிஜேபி வளர்த்தெடுத்திருக்கக்கூடிய இந்த அரசியல் ஆதரவு உறுதிப்படுத்தப்படுவதற்கான சில முயற்சிகள் இந்த தேதியில ராமர் கோயில்ல இருந்து மேற்கொள்ளப்பட்டன. அன்னைக்கு வந்து ராமர் கோயில்ல என்ன நடந்தது அப்படின்னா, காவிக்கொடிங்கிறது அங்கு ஏற்றப்பட்டது. தர்ம துவஜ் அப்படின்னு சொல்லி ஹிந்தியில அது சொல்லப்படுகிறது. அது வந்து கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் மூன்றையும் உள்ளடக்கியது அப்படிங்கிற முறையில சொல்லப்படுது. பிஜேபி ஆட்சிக்கு வந்து ஒரு 11 ஆண்டு காலம் ஆன பிறகு ஒன்றிய அரசாக இருந்து சாதாரண மக்களுக்கு, ஏழை எளிய மக்களுக்கு என்ன செய்தார்கள் என்பதை விட, அல்லது என்ன செய்ய போகிறார்கள் என்பதை விட, இந்த கடவுள், தெய்வம், மதம் அப்படிங்கிறத வச்சுதான் அவங்க வந்து அரசியல் செய்து கொண்டிருக்கிறார்கள். இதை பயன்படுத்தியே பல தேர்தல்கள்ல அவங்க வெற்றி பெற்றதை நம்மால பார்க்க முடிஞ்சது. பல மாநிலங்கள்ல வந்து அரசாங்கம் அவர்களுடைய அரசாங்கமாக தேர்ந்தெடுக்கப்பட்டதற்கு பின்னும் இந்த மாதிரியான அம்சங்கள் இருக்கு. மதத்தை மையப்படுத்தி மத நம்பிக்கையை அரசியலாக்கி செய்யக்கூடிய சதிகள்ங்கிறது இந்த வெற்றிகளுக்கு பின்னால இருக்குங்கிறத நம்ம மறுக்க முடியாது. அதே போல சில முக்கியமான அரசமைப்பு சட்ட பொறுப்புகள் அவங்களையெல்லாம் வேற பயன்படுத்துறாங்க. உதாரணமாக குடியரசுத் தலைவர், துணைத் தலைவர், நாடாளுமன்றம், தேர்தல் ஆணையம், அதே போல நீதித்துறையின் ஒரு பகுதி, இவர்களையெல்லாம் பயன்படுத்தி தங்களுடைய நிகழ்ச்சி நிரலை முன்னெடுத்து செல்வதற்கு அவங்க முயற்சி பண்றாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்தோம். அதனால இந்தியா குடியரசினுடைய தன்மையை மாற்றி, மதச்சார்பின்மை என்பதை மாற்றி ஒரு மதச்சார்புள்ள ஒரு குடியரசாக மாற்றுவதற்கு அவங்க வந்து இதன் மூலமாக முயற்சி செய்கிறார்கள். இது சம்பந்தமா நிறைய விஷயங்கள் நம்ம வந்து பார்த்தோம். குறிப்பா இந்த காலகட்டத்துல பிரதமர் மோடி அவர்களும் RSS தலைவர் மோகன் பகவத் அவர்களும் சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், குறிப்பாக இந்த கோயில்ல காவிக்கொடி ஏற்றக்கூடிய அந்த சம்பவத்தை ஒட்டி அவங்க வந்து சொல்லியிருக்கக்கூடிய விஷயம் என்னன்னு பார்த்தா, இந்தியாவினுடைய கடந்த காலம் என்பதுல நடந்திருக்கக்கூடிய பல முக்கியமான உயிரோட்டமான அம்சங்களை கைகழுவி விட்டார்கள்ங்கிறத நம்ம பார்க்கணும். ராமர், அவருடைய புனிதத்தன்மை, அவருடைய புராணம், புனைகதைகள், இதை மட்டும் அவங்க வந்து முன்னிறுத்துறாங்க. இந்த தலையங்கத்துல அவங்க ரெண்டு பேரும் எக்ஸாக்டா என்ன பேசினாங்கிற விஷயங்கள்லாம் வருது. ஆனா எதை அவர்கள் விட்டு விட்டார்கள்னு சொன்னா, நம்முடைய கடந்த காலத்துல மிக முக்கியமானது பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியம் நம்மை அடிமைப்படுத்தி வைத்திருந்தது. சாதி மத வித்தியாசம் இல்லாமல் வேறுபாடுகளை கடந்து இந்திய மக்கள் ஒரே நபராக எழுந்து நின்று தேச விடுதலை போராட்டத்துல ஈடுபட்டு தேசத்திற்கு விடுதலை பெற்றார்கள் அப்படிங்கிற அந்த முக்கியமான விஷயம், இவங்க சொல்ற தெய்வீகம், தெய்வாம்சம், கடவுள், இதுதான் கடந்த காலம் அப்படின்னு சொல்றதுல இந்த முக்கியமான விஷயம் நிஜ உலகம் என்பது அடிபட்டு போகிறது அப்படிங்கிற கவலைய இந்த தலையங்கம் தெரிவிக்கிறது. அப்போ அவங்க என்னெல்லாம் சொல்லணும்? இந்தியா சுதந்திரம் அடைந்த பிறகு மக்களுக்கு வறுமை ஒழிக்கப்பட்டதா, வேலையின்மை ஒழிக்கப்பட்டதா, அவர்களுடைய அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு என்ன இந்த அரசாங்கம் திட்டங்களை முன்வைத்திருக்கிறது, அவங்களுடைய ஆரோக்கியம், உடல் நலம் சம்பந்தப்பட்ட விஷயங்களை முன்னேற்றுவது எப்படி, இதெல்லாம் வந்து எதுவும் பேசல. ஏன் பேசலன்னா முழுக்க தெய்வம், தெய்வாம்சம், தெய்வீகம் அப்படிங்கிற டயலாக் அவங்க பேசிட்டாங்கன்னா இந்த மாதிரி மக்களுடைய அடிப்படையான பிரச்சனைகள்ல இருந்து கழண்டுக்கலாம், தப்பிச்சுக்கலாம். அந்த உத்தியைத்தான் அவங்க கடைபிடிக்கிறாங்கிறதையும் இந்த தலையங்கம் நமக்கு சுட்டி காட்டுது. அடுத்து வந்து இங்க வர்றதுக்கு முன்னால இந்தியா உள்பட உலகத்துல பல நாடுகள்ல மதமும் அரசியலும் ஒரு இடைவெளியோட தான், ஆர்ம்ஸ் லெங்த் அப்படிங்கிற வார்த்தையை அவங்க பயன்படுத்தியிருக்காங்க. கொஞ்சம் இடைவெளியோட தான் இருந்தது. ஏன்னா ஒரே நாட்டுல வந்து பல மதங்களை வழிபடக்கூடியவர்கள், பின்பற்றக்கூடியவர்கள், பல கடவுள்களை வணங்கக்கூடியவர்கள் அவங்க எல்லாரும் இருப்பாங்க. அது ஒரு பக்கம் நடக்கும். ஆனா அரசாங்கம் வந்து அதுக்கு பின்னால போய் பூந்துகிட்டு அதனுடைய போதாமையை மறைப்பது அப்படிங்கிறது சரியா இருக்காது. அவங்க ரொம்ப தெளிவா மக்களுக்கு முன்னால் மக்களுடைய வாழ்க்கையை மேம்படுத்த அந்த குறிப்பிட்ட அரசாங்கம் என்ன திட்டம் வைத்திருக்கிறது, பிரச்சனைகளை தீர்க்க என்ன தீர்வை முன்வைக்கிறது அப்படிங்கறதெல்லாம் சொல்லித்தான் ஆகணும். அது சரியாவும் இருக்கலாம், தவறாகவும் இருக்கலாம். ஆனா அப்படிப்பட்ட ஒரு அஜெண்டா அரசாங்கங்கள் கிட்ட இருந்து போகணும். பல நாடுகள்ல அப்படிதான் நிலைமைங்கிறது இருந்திருக்கு. அதனால மதம், மத வழிபாடுங்கிறது வேற, அரசியல் கட்சிகள் அரசாங்கம்ங்கிறது வேற. இந்த புரிதல்ங்கிறது பொதுவாக உலக அளவுல இருந்தது. ஆனா இப்ப அதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த இடைவெளி குறைந்து இந்தியா போன்ற நாடுகள்ல ரெண்டும் ஒண்ணுதான் என்று இரண்டர கலந்து இருப்பதுதான் இன்றைக்கு பிரச்சனையாக இருக்கு. இப்ப பிரதமர் அவர்கள் அயோத்தியா பத்தி சொல்லும் போது இந்த தெய்வீகம் தெய்வாம்சம் எல்லாம் சொன்னதுல இதெல்லாம் அடிபட்டு போகுது. இந்த அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் மக்களுடைய முன்னேற்றத்திற்காக என்ன திட்டங்கள் வைத்திருக்கிறதுங்கிறது அடிபட்டு போகுது. அவர் வந்து ஒரே வரியில என்ன சொல்லிட்டாருன்னா, இந்த காவி கொடி ஏத்துறோம் பாத்தீங்களா, இதுதான் வந்து முக்காலமும் உணர்ந்தது, கடந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலம் எல்லாத்தையும் உள்ளடக்கினது இந்த கொடிதான். இந்த கொடி என்பது எங்களுடைய தீர்மானம், ரிசால்வ். எதற்கான தீர்மானம்னா, இனிமேல இந்தியாவுல வறுமை இருக்காது, வருத்தப்படுபவர்கள் இருக்க மாட்டார்கள், நிராதரவானவர்கள் இருக்க மாட்டார்கள். அது எப்படி கொடிதான் எங்களுடைய தீர்மானம், இவங்கெல்லாம் இருக்க மாட்டாங்கன்னா, நிரந்தரமாக இதையெல்லாம் ஒழிப்பதற்கு கொடி போதுமா, அல்லது இவருடைய பிரகடனம் போதுமா, பிளான் வேண்டாமா, ஒரு ப்ராஜெக்ட் வேண்டாமா? ஆனா அதெல்லாம் யாரு கேட்பது? இந்த மாதிரி தெய்வம், தெய்வாம்சம், தெய்வீகம்னு பேசினா கேள்வி கேட்க முடியாது அப்படிங்கிற இடத்துக்கும் அவங்க கொண்டு வந்துட்டாங்க. அதனாலதான் ஒரு பக்கம் வந்து இந்தியாவுல பொருளாதார இடைவெளிங்கிறது அதிகரித்து கொண்டு இருக்கிறது, சமத்துவமின்மைங்கிறது அதிகரித்து கொண்டு இருக்கிறது, வறுமை, வேலையின்மை உட்பட ஏராளமான பிரச்சனைகள் அதிகரித்து கொண்டு இருக்கிறது. அடுத்து பிரைம் மினிஸ்டரும் மோகன் பகவத்லாம் பேசும்போது அந்த பிரிட்டிஷ் காலத்துல கொண்டு வரப்பட்ட கல்வி முறை 1835ல தாமஸ் மெக்காலே அவர் கொண்டு வந்த கல்வி முறை அது வந்து சரியில்லை அப்படின்னு சொன்னாங்க. ஆமா, அது வந்து பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தினுடைய நலன்களை மையப்படுத்தி தான் அன்றைய கல்வி முறை அல்லது கல்வி திட்டம்ங்கிறது கொண்டு வரப்பட்டது. அப்ப அது போகணும்னா என்ன பண்ணணும்னா பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை ஒழிப்பதற்கான முயற்சியில ஈடுபடணும். மத்த பல அரசியல் கட்சிகள் முயற்சி பண்ணுச்சு, மக்கள்ல வந்து மிக பெரும் பகுதி அந்த தேச விடுதலை போராட்டத்துல ஈடுபட்டாங்க. ஆனால் இன்றைக்கு பிரிட்டிஷ் கல்வி முறையை விமர்சனம் செய்கிற பிஜேபியினுடைய தலைவர்கள் அன்றைக்கு ஏகாதிபத்திய எதிர்ப்பு போராட்டத்துல RSS போன்ற அமைப்புகளுடைய பங்கு என்ன அப்படிங்கிறத இன்னைக்கு வெளிப்படையாக சொல்ல முடியுமா? அப்ப நீங்க ஒரு கல்வி முறையை கிரிட்டிசைஸ் பண்றீங்க, அந்த கல்வி முறையை பின்பற்றிய ஒரு ஏகாதிபத்தியம் அதை எதிர்த்து போராடுவதற்கு உங்களுக்கு துப்பு இல்ல, எந்த வேலையும் அதை பத்தி செய்யல. ஆனா இப்ப நீங்க விமர்சனம் மட்டும் பண்ணுவீங்க அப்படின்னா அதுல வந்து என்ன நியாயம் இருக்கு அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. இப்ப கூட மோகன் பகவத் வந்து நாக்பூர்ல பேசும்போது மகாத்மா காந்தியை பயங்கரமா கிரிட்டிசைஸ் பண்ணாரு. ஏன்னா காந்தி என்ன சொன்னாரு, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் பெரிய வேறுபாடெல்லாம் ஒண்ணும் கிடையாது, இவங்க மத்தியில பிரிவினையை உண்டாக்கியதே வந்து பிரிட்டிஷாருடைய பிரித்தாளும் சூழ்ச்சி தான், அவங்க மட்டும் சூழ்ச்சி பண்ணலன்னா அவங்க எல்லாம் ஒண்ணு மண்ணுமா நல்ல ஒற்றுமையோட தான் இருந்திருப்பாங்க அப்படின்னு சொன்னது RSS அடிப்படையான நிகழ்ச்சி நிரலுக்கு எதிரானதாக இருக்குங்கிற ஒரே காரணத்தினால ரொம்ப கடுமையாக காந்தி அவர்களை மோகன் பகவத் விமர்சித்ததையும் நம்ம இப்ப சமீபத்துல நாக்பூர்ல அவர் பேசின உரையிலிருந்து நம்மால் புரிந்து கொள்ள முடியும். அப்ப 100 வருஷமா RSS இருக்கு என்று தம்பட்டம் அடிப்பவர்கள் இந்த 100 வருஷத்துல பிரிட்டிஷ் ஏகாதிபத்தியத்தை எதிர்த்து போராடல, தேச விடுதலை போராட்டத்துல உங்களுக்கு இடம் இல்லை, இப்ப வரைக்கும் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான எந்த திட்டமும் இல்லை. அப்ப 100 ஆண்டு கால பெருமைன்னு அவர்கள் எதை சொல்வார்கள் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய கேள்வியாக இருக்கு. அதனால வந்து நிஜ உலகில் மக்கள் இருக்கிறார்கள்ங்கிறத புரிஞ்சுக்கணுங்கிறதான் இந்த தலையங்கம் திரும்ப திரும்ப சொல்லுகிறது. இது வந்து ராமரை பற்றியோ அல்லது கோவிலை பற்றியோ அல்லது மதத்தை பற்றியோ மத நம்பிக்கை பற்றியோ குறைத்து மதிப்பிட வேண்டும்ங்கிறது தலையங்கத்தினுடைய நோக்கம் இல்லை. ஏற்கனவே சொன்னதை போல அது அவரவருடைய விருப்பம், அவரவருடைய மத நம்பிக்கை, அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா நிஜ வாழ்க்கையில இன்னைக்கு நமக்கு முன்னால ஏராளமான பிரச்சனைகள் வந்து விஸ்வரூபம் எடுத்து நிற்கும் போது அந்த பிரச்சனைகள் தீர்வதற்கு அனைவரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டும்ங்கிறதுதான் மிக மிக முக்கியமான அஜெண்டா. இன்னைக்கும் வந்து விவசாயிகளும் தொழிலாளிகளும் ஏழைகளும் ஒரு நாளைக்கு வந்து 2 வேளை முழுமையான உணவு இல்லாமல் சிரமப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். லட்சக்கணக்கில் அந்த மாதிரியான எண்ணிக்கையில இந்திய மக்கள் இருக்கிறார்கள். அனைவருக்கும் கல்வின்னு நம்ம பேசிட்டு இருக்கோம். ஆனா அரசு பள்ளிகள் பல இடங்கள்ல நடத்த முடியாமல் மூடப்பட்டு கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறது தான் நிஜ உலகத்துல நம்ம பார்க்கக்கூடிய விஷயம். அதே போல வேலை செய்வது அடிப்படை உரிமை அப்படிங்கிற அந்த இடத்துல ஏராளமான இளம் பெண்களும் இளைஞர்களும் வேலை கிடைக்காமல் நின்று கொண்டு இருக்கிறார்கள், தடுமாறி கொண்டு இருக்கிறார்கள். அப்ப அவர்களுடைய எதிர்காலம் என்ன அப்படிங்கிறது நிஜ உலகத்துல நம்ம சந்திக்கக்கூடிய பிரச்சனை. அதனால இந்த நிஜ உலகத்தை பார்க்க வேண்டும், புரிந்து கொள்ள வேண்டும். தெய்வம், தெய்வீகம், தெய்வாம்சம் எல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் கூட இதுல வரக்கூடிய நிஜ உலகத்தில் வரக்கூடிய பிரச்சனைகளை நாம் தட்டி கேட்க வேண்டும், எதிர்த்து நிற்க வேண்டும். நமக்கான ஒரு பொன்னுலகத்தை படைக்க வேண்டும் என்று சொன்னால் சாதி மத வித்தியாசம் இல்லாமல் RSSும் சங் பரிவாரமும் முன்வைக்கக்கூடிய பிரச்சாரங்களுக்கு, மதவெறி வெறுப்பு அரசியலுக்கு இரையாகாமல் ஒற்றுமை காக்க முன்வர வேண்டும் என்று தலையங்கம் அனைத்து பகுதி மக்களையும் அறைகூவி அழைக்கிறது.